வணக்கம் மாணவ செல்வங்களே. நாம் இதுவரை மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டிகளாக அமைபவை அறநூல்கள் என்றும், அறநூல்களில் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்றது நம் திருக்குறள் என்றும், திருக்குறளில் இல்லாத செய்திகளே இல்லை என்றும், ஏழு சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் திருக்குறளையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம் இல்லையா? நாம் இதுவரை எதெல்லாம் பார்த்திருக்கோம்? கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கம். ஆ என்ற எழுத்துதான் எல்லா எழுத்தினுடைய தொடக்கம். அதுபோல ஆதி பகவனே இந்த உலகிற்கு தொடக்கம் என்றும் பார்த்தோம். அடுத்து வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் மழை உரிய காலத்தில் பெய்யாது போனால் உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும் என்றும், அதற்கு அடுத்த குறளில் உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழைதான், உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழைதான் என்றும், அதற்கு அடுத்த குறளில் நீத்தார் பெருமை என்ற அதிகாரத்தில் முடியாத செயல்களையும் முடித்து காட்டுபவர் பெரியோர், முடியாது என்று கூறுபவர் சிறியோர் என்றும் பார்த்தோம். அதற்கு அடுத்த குறள் என்ன அதிகாரம்? மக்கட்பேறு என்ற அதிகாரத்தில் தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் பெற்றோர்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி என்றும் பார்த்தோம் இல்லையா? இப்பொழுது அடுத்த திருக்குறளை பார்ப்போமா? வாருங்கள் குழந்தைகளே. அடுத்த குறள், அடுத்த குறட்பா. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். திரும்ப சொல்லுங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு பெண் தாய்மை அடைகிறாள். அவளுக்கு குழந்தை பிறக்கின்றது. மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாள். அதே குழந்தை வளர்ந்து படித்து சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைகின்றான். பல பேரும் சேர்ந்து அந்த குழந்தையை பாராட்டுகின்றனர். அந்த பாராட்டுரையை கேட்கும் போது அந்த தாய் அடைகிற சந்தோஷம், மகிழ்ச்சி, அந்த குழந்தை பிறந்தபோது அவள் அனுபவித்த இன்பத்தை விட பேரின்பம் அடைகின்றாள். அதற்கு இணையே கிடையாது என்று கூறுகின்றார் திருவள்ளுவர்.
சரி, அடுத்த அதிகாரத்தில் அன்புடைமை. அடுத்த அதிகாரம் என்ன? அன்புடைமை. இந்த அன்புடையின் அன்புடைமை என்ற குறட்பாவை கவனிங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. திரும்ப சொல்லுங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இருப்பவர்களுக்கும் அன்பு இல்லாதவர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை கூறுகின்றார் வள்ளுவர். அன்பில்லாதவர்கள் எந்த பொருளையும் மற்றவர்களுக்கு கொடுக்க மாட்டார்கள். எல்லா பொருளும் எனக்கே என்பார்கள். அன்பு இருப்பவர்கள் பொருள் கொடுப்பது மட்டுமன்றி உடல் ரீதியாகவும் மற்றவர்களுக்கு உதவி செய்வர். இதற்கு ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. அவரை பற்றி உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். பாரி வள்ளல் என்ற ஒரு ராஜா இருந்தார். அவர் மிகவும் நல்லவர். யார் எது கேட்டாலும் கொடுத்து விடுகின்ற மனம் கொண்டவராம். அதனால்தான் அவரை நாம் வள்ளல் என்று அழைக்கின்றோம். ஒரு நாள் அவர் தேரில் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு முல்லை கொடி வாடி இருப்பதை பார்க்கின்றார். அந்த முல்லை கொடி படர்வதற்கு அருகில் குச்சியோ மரமோ எதுவுமே இல்லாததால் அந்த கொடியால் படர முடியாமல் வாடி போயிருந்தது. அதை பார்த்த உடனே உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தாராம் பாரிவள்ளல். அவர் வந்து கொண்டிருந்த தேரை என்ன பண்ணாரு? அந்த முல்லை கொடியின் மேல் கொண்டிருந்த அன்பின் காரணமாக தன்னுடைய தேரையே கொடுத்து விட்டு செல்கின்றார் பாரி. ஆனா நம்ம ஒரு பொம்மையை கூட பகிர்ந்து கொள்ள என்ன பண்றோம்? சண்டை போடுகின்றோம். பாரி வள்ளலை பார்த்து நாம் என்ன பண்ணணும்? கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாரிடமும் அன்பாகவும் இருந்து அனைத்தையும் பகிர்ந்து அன்புடனும் ஒற்றுமையுடனும் நாம் வாழ வேண்டும் என்று இந்த குரல் குரட்பாவில் திருவள்ளுவர் கூறியிருக்கின்றார். அதற்கு அடுத்து அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. திரும்பவும் சொல்லுங்க. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. வாழ்வுக்கு அடிப்படையாய் இருப்பது அன்பு. நம் வாழ்க்கைக்கு ஆதாரமாய் இருப்பது எது? அன்பு. அந்த அன்பு என்றால் என்ன என்பதை மூன்றே வார்த்தையில் சொல்லிவிட்டார் வள்ளுவர்.
அன்பின் வழியது உயிர்நிலை. அன்பு வழிதான் உயிர்களுக்கும். இந்த அன்பின் அடிப்படையில் தான் வாழ்ந்தாக வேண்டும் எல்லா உயிர்களும் என்ற கட்டாய நீதியை வள்ளுவர் நமக்கு சொல்லி இருக்கின்றார். உதாரணமாக, ஒரு ஏழை பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய ஒரு செல்வந்தரிடம் தன் வறுமையை சொல்லி செல்வம் பெற்று வரலாம் என்று சென்றார். கடுமையான பசி, நீண்ட தூர பயணம். இவ்வாறாக சென்று கொண்டிருந்த போது அருகிலே இருந்த ஒரு அருவியிலே தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ள தண்ணீரை எடுத்து பருகினான். பசி ருசி அறியாது என்பார்கள் இல்லையா? அவனுக்கு அந்த தண்ணீரானது இனித்தது. இந்த அற்புதமான தண்ணீரை தனக்கு உதவி செய்ய வேண் செய்ய இருக்கின்ற அந்த பணக்காரரிடம் கொண்டு போய் கொடுக்கலாம் என்று ஒரு பாத்திரத்தில் எடுத்து சென்றான். பணக்காரனை சந்தித்து தன்னுடைய வறுமை நிலையை சொல்லி தனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறினான். அதோடு மட்டுமல்லாமல் தான் கொண்டு வந்த பாத்திரத்தில் இருந்த தண்ணீரை அந்த பணக்காரரிடம் கொடுத்து, நான் வரும் வழியிலே ஒரு அருவி நீரிலே இந்த தண்ணீரை எடுத்து வந்தேன். இது தேனை போல மிக சுவையாக இருந்தது. நீங்களும் இதை பருகி பாருங்கள் என்று கொடுத்தார். அந்த பணக்காரரும் தண்ணீரை வாங்கி பருகிவிட்டு, ஆமாம், நீங்கள் சொல்வது போல இது தேனை போல இனிக்கின்றது என்று கூறினார். அந்த பணக்காரரிடம் வேலை செய்பவன், கொஞ்சம் கொடுங்கள் எனக்கும், நானும் அந்த அருவி நீரை குடிக்கின்றேன் என்று அந்த பணக்காரரிடம் கேட்கின்றான். அப்போது அந்த பணக்காரர் அந்த தண்ணீரை அவனுடைய வேலையாளுக்கு கொடுக்காமல் தன் அருகிலே வைத்துக் கொள்கின்றார். பிறகு அந்த வறியவருக்கு தேவையான செல்வத்தை எல்லாம் கொடுத்து அனுப்பிவிட்டார். அந்த வேலையாள் பணக்காரரிடம், நான் கேட்கும்போது நீங்கள் ஏன் என் தன் எனக்கு தண்ணீரை நீங்கள் கொடுக்கவில்லை, நானும் அதை அருந்தி பார்க்க கூடாதா என்று கேட்டார். அப்போது இந்த செல்வந்தர் ஒரு குவளையிலே அந்த தண்ணீரை ஊற்றி தன் வேலையாளுக்கு அதை குடிக்க கொடுத்தார். அதை குடித்தவுடன் அந்த வேலையாள் அதை விழுங்க கூட விழுங்காமல் அதை துப்பிவிட்டான். காரணம் அப்போதுதான் தெரிந்தது, அவ்வளவு உப்புச்சுவை உள்ளதாக அந்த தண்ணீர் காணப்பட்டது. ஒரு வேளை அந்த தண்ணீரை அவர் இருக்கும்போது உங்களுக்கு நான் கொடுத்திருந்தால் நீங்கள் துப்பியிருப்பீர்கள். அந்த வறியவருடைய மனம் மிகவும் வேதனை அடைந்திருக்கும். அதை நான் விரும்பவில்லை.
அவர் அன்போடு கொண்டு வந்து அதை என்னிடம் கொடுத்தார். அதை நான் குடிக்கின்ற போது உவர்ப்பு சுவையாக தான் இருந்தது. அதை காட்டிக்கொள்ளாமல் நான் குடித்து அவர் சொன்னது போலவே அற்புதமாக இருக்கிறது என்று குறிப்பிட்டேன். இப்போது புரிகிறதா என்று கேட்டார் அந்த செல்வந்தர். தான் செல்வந்தராக இருந்தாலும் தன்னை நாடி வந்த அந்த வறியவருக்கு எந்த மனரீதியான ஒரு முக சுளிப்பும் இல்லாமல் கொடுத்து உதவ வேண்டும் என்ற பண்பை பெற்றவராக அவர் திகழ்ந்தார். உண்மைதான், இப்படியும் பல மனிதர்கள் இந்த நாட்டிலே இருக்கின்றார்கள். அன்புடைமை என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் பெருந்தகை குறிப்பிடுவதும் இதைதான். அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு என்று குறிப்பிடுகின்றார். இந்த குறட்பாவின் விளக்கம், உள்ளத்திலே அன்புடையவராக இருந்து அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயலால், உள்ளத்திலே அன்புடையவராக இருந்து அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயலே மிக உயர்ந்த செயலாக கருதப்படும். அப்படி செய்பவரை உயிர் வாழ்பவராக கருதப்படுவார்கள் என்று திருவள்ளுவர் கூறியிருக்கின்றார். சரி, இப்பொழுது அடுத்த அதிகாரம் பார்க்கலாமா? இனியவை கூறல், அதிகாரம் பத்து, இனியவை கூறல். இதுல என்ன சொல்றாங்கன்றத உங்களுக்கு முதலே சொல்றேன் பாரு. அதாவது இனியவை கூறல், இனிய சொற்களை பேசுதல் அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியம். இந்த உலகத்தில் அறம் வளர என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த குறளில் கூறியிருக்கின்றார் வள்ளுவர். சில பேர் மற்றவர்கள் மனம் புண்படும்படியே பேசுவார்கள், இனிமையான சொற்களை பேச மாட்டார்கள். விருந்தோம்பலுக்கு இனியவை கூறல் மிக முக்கியம் என்பதனால் விருந்தோம்பலுக்கு அடுத்த அதிகாரமாக இனியவை கூறல் என்ற அதிகாரம் இருக்கின்றது. நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் நம்ம வாழ்க்கையில் நடக்கின்ற நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நம்ம பயன்படுத்திய சொற்கள் தான் காரணம் என்று? அதனால்தான் சொல்லுவாங்க, ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் என்று. நாம் பேசும்போது எப்படி பேச வேண்டும் என்றும் எப்படி பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆனா நம்ம இனிமையாவே பேசிட்டு கொண்டு இருந்தா யாராவது நம்மள மதிப்பாங்களா? கொஞ்சம் அதிகாரமா பேசினாதானே மதிப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆனா பாரதியார் அப்படி நினைக்கல. மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும் என்று கூறுகிறார். சில பேர் ரொம்ப இனிமையா பேசுவாங்க, ஆனா மனசுல உண்மையா இருக்க மாட்டாங்க.
அப்படிப்பட்டவங்க கிட்ட பழகவே வேணான்னு சொல்றாரு வள்ளலார். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஔவையார் என்ன சொல்றாங்க பாருங்க, நயம்படை நயம்பட உரை. என்ன சொல்றாங்க ஔவையாரு? நயம்பட உரை என்று கூறுகின்றார். திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? திருவள்ளுவர் நம்மளுக்கு என்ன சொல்றாரு? எவை ஒருவருக்கு உண்மையான அழகு என்பதை இந்த குறளில் சொல்லி இருக்கின்றார். இந்த குறளை நாம இப்ப படிக்கலாமா? பணிவுடையன் இன்சுலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற. திரும்பவும் சொல்லுங்க, பணிவுடையன் இன்சுலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற. ஒருவருக்கு அணி, பணி உடையவனாக இருப்பதும் இன்சொல் பேசுவனாக இருப்பதும் தான். இந்த குறளை இப்படி கூட சொல்லலாம். எப்படி? ஒருவருக்கு அணி பணிவுடையன் இன்சுலனாதல். ஒருவருக்கு அணி என்பது வணங்கக்கூடியவரை வணங்குவதும் எல்லோரிடமும் இனிய சொற்களை கூறுதலும் ஆகும். பிற அல்ல, இதை தவிர மற்றது அணி அல்ல. அதாவது தகுதி உடையவரிடம் பணிவாக இருப்பதும் எல்லோரிடத்திலும் இனிமையாக பேசுதலும் தான் அழகு. மற்ற அழகெல்லாம், அதாவது அழகுக்காக அணியும் மற்றைய அணியெல்லாம் அணி அல்ல என்று கூறுகின்றார் திருவள்ளுவர். உதாரணமாக உங்களுக்கு ஒரு கதையை சொல்றேன் பாருங்க. ஒரு பள்ளியில் ஆறாம் வகுப்பில் ராமு சோமு என்ற இருவர் படித்து வந்தனர். இதில் ராமு என்பவன் தன் வகுப்பில் உள்ள சக மாணவர்களுடன் இனிமையாகவும் பணிவுடனும் பேசி வந்தான். ஆனால் சோமு பெரிய செல்வந்தன். வெளியிடங்களுக்கு செல்லும் போது தன் உடல் முழுவதும் அணிகலன்களை அணிந்து கொண்டு செல்வான். அது மட்டுமன்றி பெரிய செல்வந்தனாகவும் இருந்தான். அதனால் அவன் யாரையும் மதிக்க மாட்டான். அனைவரிடமும் இனிமையில்லாத சொல்லையே பேசுவான். ஆகையால் அவனிடம் யாரும் பழக மாட்டார்கள், பேச மாட்டார்கள். ஆனால் சோமு சோமு கிட்டதான் பேச மாட்டாங்க இல்லையா? ஆனா ராமுவிடம் அனைவரும் என்ன பண்ணுவாங்க? ரொம்ப நட்புடன் பழகி வருகின்றார்கள். இதனால் கோபமடைந்த சோமு ராமு கிட்ட போய் கேக்குறான், உங்ககிட்ட மட்டும் எல்லாரும் பழகுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க, நான் இவ்ளோ செல்வந்தனா இருக்கிறேன், இவ்ளோ நகை அணை அணிந்து கொண்டு செல்கின்றேன், என்னை யாருமே மதிக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு ராமு சொல்றான், ஏன் வந்து என்கிட்ட பழகுறாங்கன்னா, நான் யார்கிட்டயும் இனிமை இல்லாத சொல்லியோ பணிவு இல்லாதையோ நடந்துக்கிறது கிடையாது. நீ அது மாதிரி நடந்துக்கிற, அதனால நீ உங்ககிட்ட இருக்கிற அந்த கெட்ட பழக்கத்தை, யாருகிட்டயும் இனிமை இல்லாத சொல்லி பேசுற பத்தியா அந்த பழக்கத்தை விட்டுட்டு பணிவோட நடந்துக்கோ, எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட பழகுவாங்க அப்படின்னு சொல்றான். அத கேட்டதுல இருந்து இந்த சோமு என்ன பண்றான், அதே மாதிரி நடந்துக்கிறான். அதுல இருந்து அனைவரும் சோமுவிடமும் நட்புடன் நடந்து கொள்கின்றார்கள். சக மாணவர்களும் அவங்ககிட்ட நட்போடு நடந்து கொள்கின்றார்கள். இதற்கு காரணம் என்னம்மா? அந்த சோமு கிட்ட இருந்த பணமோ நகைகளோவா? இல்ல, அவனிடம் மாறிய இன்சொல்லும் பணிவுமே காரணம். ஒருவருக்கு உண்மையான அணிகலனாக திகழ்வது பணி உடையவனாக இருப்பதும் இன்சொல் பேசுபவனாக திகழ்வதுமே ஒருவனுக்கு உண்மையான அணிகலனாகும். மற்றைய உடம்பில் அணியும் அணிகலன்கள் அணிகலன்கள் இல்லை என்பதை வள்ளுவர் இக்குறளில் கூறியுள்ளார். அடுத்த குறட்பாவை பார்ப்போமா? இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. யாராவது பழம் இருக்கும் பொழுது காயை சாப்பிடுவாங்களா? அது போல இனிய சொற்கள் ஏராளமாக உள்ள போது கடுமையான சொற்களை ஏன் பேச வேண்டும்? எப்போதும் இனிமையான சொற்களையே பேசுவோமே. உதாரணமாக ஒருத்தர் பழக்கடைக்கு போனாராம். அந்த பழக்கடையில இந்த பக்கம் ஆப்பிள், இந்த பக்கம் ஆரஞ்சு, அந்த பக்கம் மாம்பழம் அப்படின்னு விதவிதமான பழங்களை குவித்து வைத்திருந்தார்களாம். அந்த கடையில் ஒருவர் நின்று கொண்டு என்ன பழம் வாங்குறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அப்ப கடைக்கார பையன் அங்க வரான். வந்து என்னங்க என்ன வேணும் அப்படின்னு எரிஞ்சு விழுந்தான். அதற்கு அவர், இருப்பா கொஞ்சம் பார்க்கின்றேன், பார்த்துதானே என்ன பழம் வேணும்னு சொல்ல முடியும், பார்த்துதானே நான் அந்த பழத்தை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாராம். நீங்க பழம் பார்த்து தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கும் வரை நான் பார்த்து கொண்டு இருக்கணுமா? இன்னும் எவ்வளவோ வாடிக்கையாளர் இருக்கின்றார்கள், சீக்கிரம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு அதட்டினானாம். சரி இந்தா இந்த ஆரஞ்சுல அரை கிலோ கொடு அப்படின்னு சொன்னாராம். அதற்கு அவன், அரை கிலோ தானா, ஒரு கிலோ வாங்கிக்கோ அப்படின்னு அதட்டி பேசுறானாம்.
சரி அப்படின்னு மாம்பழத்தை காண்பித்து, இது மாம்பழம் தானே அப்படின்னு கேட்டாராம். அதற்கு கடைக்காரன், பின்ன பார்த்தா பூசணிக்காய் மாதிரியா இருக்கு அப்படின்னு அதுக்கும் ஒரு வார்த்தையை சொல்றானாம். சரி, இதெல்லாம் நல்லா கனிஞ்சு நல்லா பழுத்த பழம் தானே அப்படின்னு கேக்குறாராம். ஆமா, நல்லா பழுத்த பழம்தான், நல்லா இனிப்பா இருக்கும், சுவையா இருக்கும் அப்படின்னு சொன்னானாம். உடனே இவர், எனக்கு சுவையான பழம்லாம் வேணாம், நீ என்ன பண்ற, இதுல ஒரு சில பழம் நல்லா காயா இன்னும் பழுக்காம புளிப்பா இருக்கும்ல, அந்த பழமா பார்த்து எனக்கு ஒரு கிலோ கொடு அப்படின்னு சொல்றாராம். சொன்ன உடனே அவன் இவரை பார்த்து விட்டு, என்ன உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா, இனிப்பா இவ்ளோ பழம் கொட்டி வச்சிருக்க, இதுல இருந்து எடுக்காம காய புளிப்பு சுவை உள்ள பழத்தை கேக்குறீங்க அப்படின்னு கேக்குறானாம். அந்த கடைக்காரன் கேட்டதுக்கு அவர் சிரித்து கொண்டே கூறுகின்றார். என்னன்னு சொல்றாரு, இது எல்லாம் உங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம் தான்ப்பா அப்படின்னு சொல்றாராம். அதற்கு அவன் என்ன சொல்றீங்க புரியல எனக்கு அப்படின்னு கேக்குறானாம். ஆமா, தமிழ்ல எவ்வளவோ வார்த்தைகள் இருக்கு, நல்ல வார்த்தைகள். ஆனா அந்த இனிமையான சொற்கள்லாம் இருக்கும்போது அந்த இனிமையா கடைக்கு வருகின்ற வாடிக்கையாளரிடம் பேசுவதற்கு இனிமையான சொற்கள் எவ்வளவு இருக்கு. ஆனா நீ என்ன பண்ண, உன் கடைக்கு வந்தா எரிஞ்சு எரிஞ்சு விழற, எப்ப இவன் வெளியே போவான் அப்படின்னு பாக்குற. அது மாதிரி நீ நடந்து கொள்கின்றாய். இதுவே நீ இனிமையா பேசினா தினமும் நான் உன்னை உன் வந்து பார்ப்பேன், உன் பேச்சை கேட்க வேண்டும் என்பதற்காகவே உன் கடைக்கு நான் வருவேன், பழம் வாங்குவேன், உன்னை எனக்கு பிடிக்கும், என்ன உனக்கு பிடிக்கும், நாம நல்ல நண்பரா இருக்கலாம். ஆனா நீ வந்ததிலிருந்தே எது மோசமான வார்த்தையோ அதை எப்படி மோசமா பேசணுமோ அந்த வார்த்தையை தேர்ந்தெடுத்து பேசுற. அது போல நானும் இவ்ளோ பழம் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டு உங்ககிட்ட இருக்கிற புளிப்பு சுவையுடைய காயா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பழத்தை தேர்ந்தெடுத்து நானு சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சுட்டேன். உங்ககிட்ட இருந்து நானு கற்றுக்கொண்ட பாடம் தான் இது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவனுக்கு ஒரு மாதிரி கூச்சமா போச்சாம். மன்னித்து விடுங்கள் சார், நான் ஏதோ கோபம் அப்படி பே- பேசிட்டேன் அப்படின்னு சொல்றாராம். அதற்கு இவர் சொல்றாரு, இதற்கு அழகா ஒரு திருக்குறள் இருக்கு, நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. யாராவது பழம் இருக்கும்போது அதை விட்டு விட்டு காயை சாப்பிடுவார்களா? அது போல நம் தமிழ் மொழியில் எவ்வளவோ இனிமையான வார்த்தைகள் இருக்கு. அந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்கு இடமும் இருக்கின்றது. ஆனா நாம அதையெல்லாம் விட்டு விட்டு என்ன பண்றோம்? மற்றவர்களிடம் எரிஞ்சு விழுந்து மோசமான வார்த்தைகளை பேசலாமா? பழம் நிறைய இருக்கும்போது பழத்தை தானே சாப்பிடுவோம், காயை சாப்பிட மாட்டோம் இல்லையா? பக்கத்திலே காய் இருந்தாலும் அதை விட்டு விட்டு பழத்தை தான் சாப்பிடுவோம். அதே மாதிரி இப்ப யாராவது ஒரு விஷயத்த தப்பா பண்ணிட்டாங்க, ஏய் முட்டாள், உனக்கு அறிவே கிடையாது, நீ இப்படிதான் பண்ணுவ அப்படின்னு பேசுவதை விட, இதை இப்படி இல்ல, இதை இப்படி பண்ணிருக்கலாம்ல, இதை இப்படி செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்குமே அப்படின்னு கசப்பான புளிப்பான காயை விட்டுட்டு இனிப்பான பழத்தை சாப்பிடுவது மாதிரி அடுத்தவர்கள் மனதை புண்படுத்தும்படியான வார்த்தைகளை விட்டுவிட்டு அதற்கு பதில் அவர்கள் மகிழ்ச்சியாக ஒரு குறை சொன்னாலும் ஒரு குத்தம் சொன்னாலும் அவர்களின் மனம் உறுத்தாத மாதிரி, அவர்கள் வருத்தப்படாத மாதிரி சொல்ல தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்றார் திருவள்ளுவர். சரி, இதுவரை நம்ம பத்து திருக்குறளுடைய பொருளை பார்த்தோம் இல்லையா? இப்போ ஒவ்வொரு குறட்பாவா உங்களுக்கு நான் படிக்கிறேன், கவனிங்க, கூடவே சொல்லுங்க, சரியா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அடுத்த குறட்பா, விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. அதற்கு அடுத்த குறட்பா, கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. அதற்கு அடுத்த குறட்பா, செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். அதற்கு அடுத்த குறட்பா, தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. அதற்கு அடுத்த குறட்பா, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். அதற்கு அடுத்த குறட்பா, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அதற்கு அடுத்த குறட்பா, அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அதற்கு அடுத்த குறட்பா, பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்று பிற. அதற்கு அடுத்த குறட்பா, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. சரி மாணவர்களே, அடுத்த வகுப்பில் அடுத்த பகுதியை சந்திக்கலாம், அடுத்த பாடத்தை பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.